ஸோ இன்றைக்கு தங்கம் விலை பார்க்குறோம்னா தாறுமாறாக உயர்ந்துகிட்டு இருக்கு. ஸோ ஒரே நாளில் 2 முறை உயர்ந்த தங்கம் விலை, 3 முறை உயர்ந்த தங்கம் விலை அப்படின்லாம் செய்திகளில் பார்க்குறோம். அதே மாதிரி தங்க முதலீடுகள் 50%, 60% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். இன்னொரு பக்கம் தங்கத்தோடைய விலை உயர்ந்துக்கிட்டே போறதுனால எங்களால் வாங்க முடியலை அப்படின்னு சாதாரண மக்கள் வந்துட்டு கதறதையும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த விலை உயர்வுக்கு ஒரு பக்கம் இந்த டிமாண்டு, சப்ளை இதெல்லாமே காரணமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த டிமாண்டை கிரியேட் பண்றது யாருன்னு பார்க்கிறோம்னா இந்த நாடுகளுடைய மத்திய வங்கிகள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எல்லா நாடோடைய மத்திய வங்கிகளுமே, இந்தியாவில் ரிசர்வ் பேங்க் இருக்கிற மாதிரி எல்லா நாடோடைய சென்ட்ரல் பேங்க்ஸுமே தங்கத்தை வாங்கி குவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது நாள் வரைக்கும் அவங்களுடைய ரிசர்வ்ஸ்ல ஒரு பெரிய பங்கு வகிச்சது யாரு அப்படின்னு பார்க்கிறோம்னா அமெரிக்கன் டாலர்ஸ். ஸோ அந்த டாலர் மேல இருக்கக்கூடிய டிபெண்டன்சியை இப்போ குறைக்கணும். ஸோ ட்ரம்ப் அவர்கள் எவ்வளோ ஒரு அன்சர்டைனான லீடர், நிச்சயமற்ற ஒரு தலைவர் அப்படிங்கிறது நமக்கு நாளுக்கு நாள் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஸோ அவர் எவ்விதமான முடிவையும் எடுப்பார். ஸோ அவங்க கூட அந்த ட்ரேட் டீல்ஸ் ஆகட்டும் இல்லை எல்லாத்தையுமே சுமூகமாக வச்சுக்கணும், டாலர் மேலே இருக்கக்கூடிய அந்த டிபெண்டன்ஸை நம்ம குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாடுகள் அவங்களுடைய ரிசர்வ்ஸ்ல இருந்து டாலருடைய மதிப்பை குறைச்சிட்டு அதுக்கு ஆல்டர்னேட்டிவா தங்கத்தை நோக்கி ஓடுறாங்க. ஸோ இன்னைக்கு காலகட்டத்தில் எந்த நாடுடைய ரிசர்வ்ஸ்ல தங்கம் அதிகமாக இருக்கோ அவங்கள சுற்றி தான் உலகமே இயங்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை தான் இப்போ இருக்கு. ஸோ எல்லா நாடுகளும் டாலருக்கு ஆல்டர்னேட்டிவான ஒரு அசெட்டை தேடணும் அப்படிங்கிறதுக்காக கோல்டு பக்கம் போறாங்க. ஆனா சைனாவோட நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கணும்னா டாலரை வீழ்த்தணும். ஸோ அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த போட்டி, பொருளாதார போட்டியாகட்டும் இல்லை ஜியோ பாலிட்டிக்ஸ் வைஸ் இருக்கக்கூடிய போட்டியாகட்டும், இந்த போட்டியில டாலரை மதிப்பிழக்க செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே அவங்க இந்த ரேஸ்ல இன்னுமே முன்னாடி போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ பெரிய அளவுல தங்கத்தை வாங்கி குவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க சைனீஸ் ரிசர்வ் பேங்க். ஸோ அவங்களுக்கு இப்போ இதெல்லாம் வந்து இன்னும் ஆட் பண்ற மாதிரி ஒரு பெரிய ஜாக்பாட் கிடைச்சிருக்கு. ஸோ என்னன்னு பார்க்கிறோம்னா சைனீஸ் டெரிட்டரிக்குள்ள ஒரு 1444 டன் தங்கம் இருக்கக்கூடிய ஒரு ரிசர்வை புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சைனீஸ் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுடைய அறிவிப்பு படி என்னன்னு பார்க்குறோம்னா 1949க்கு அப்புறம் ஒரு ஆயிரக்கணக்கில் தங்கம் இருக்கக்கூடிய ஒரு ரிசர்வ் வந்துட்டு இப்போதான் கிடைக்குது. ஒரு சின்ன சின்ன அளவில் நிறைய ரிசர்வ்ஸ் நாங்கள் இவ்வளோ நாள் வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போதான் இந்த அளவுக்கு ஒரு பெரிய கோல்டு ரிசர்வ் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சைனீஸ் கவர்மெண்ட்டே சொல்லியிருக்காங்க. ஸோ இது எங்க அப்படின்னு பார்க்கிறோம்னா சைனாவுடைய லியோனிங் அப்படிங்கிற அந்த மாகாணத்தில் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வுல தான் நிலத்துக்கு அடியில சுமார் 1444 டன் தங்கம் அளவுக்கு அங்க இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய விலை நிலவரம் படி பார்க்கிறோம் அப்படின்னா இந்த ஒட்டுமொத்த தங்கத்துடைய மதிப்பு 166 பில்லியன் யூரோ அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதையே இப்போ நம்ம ருபி டேர்ம்ஸ்ல பார்க்குறோம் அப்படின்னா ஒரு யூரோ வந்துட்டு இன்னைக்கு 103 ரூபாய். அப்ப 166 மில்லியன் இல்ல பில்லியன் யூரோஸ் அப்படின்னா நீங்களே கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க, நம்பர் எங்கேயோ போயிடும். ஸோ அந்த அளவுக்கு மதிப்புள்ள ஒரு புது தங்கச் சுரங்கம் சைனா கையில கிடைச்சிருக்கு. ஸோ வேற எந்த நாடு கையில கிடைச்சிருந்தாலுமே அமெரிக்கா வந்துட்டு அவங்களை எப்படி டீல் பண்ணிருப்பாங்க அப்படிங்கிறது இன்னைக்கே ட்ரம்ப் இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷன் வச்சு நம்மளாலேயே யூகிச்சுக்க முடியும்.
ஆனா சைனா கையில இது கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது சைனாக்கு எவ்வளவு பெரிய அட்வான்டேஜ் அப்படிங்கிறதையும் ட்ரம்ப்புக்கு எவ்வளவு பெரிய இடி அப்படிங்கிறதையும் நம்மளால யூகிச்சு பார்க்கவே முடியுது. ஸோ சைனாவை பொறுத்தவரை இது அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு அட்வான்டேஜா இருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம்னா, ஃபர்ஸ்ட் அவங்களுடைய இம்போர்ட் பில் குறையும். ஸோ இப்போ இந்தியாவுக்குமே வந்துட்டு கோல்டு இம்போர்ட் பண்றதுல ஒரு பெரிய செலவு இருக்கு அப்படிங்கிறதுனால தான் இந்த சாவரின் கோல்டு பாண்ட் போன்ற இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் இன்னொரு பக்கம் இருந்தாலும் சைனாக்குமே இதே மாதிரி கோல்டுக்கு ஒரு பெரிய இம்போர்ட் பில் இருந்துகிட்டே தான் இருந்தது. இப்போ 1000 டன் கணக்குல தங்கம் இருக்கு அப்படின்னும் போது அவங்க இனிமே இம்போர்ட் பண்ண வேண்டிய தேவையே இருக்காதுன்னு நினைக்கிறேன் பல வருஷங்களுக்கு. அதனால அவங்களுடைய இம்போர்ட் பில் ஒரு பெரிய அளவுல குறையும். இருந்தாலும் தங்கத்துடைய அந்த டிமாண்ட் அண்ட் சப்ளை வச்சுதான் அதோடைய ப்ரைஸஸ் எல்லாம் முடிவாகுது அப்படிங்கிறதுனால சைனால தங்கத்துடைய விலை வந்துட்டு எந்த அளவுக்கு போக போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதனுடைய எதிரொலி அப்படியே இன்டர்நேஷனல் மார்க்கெட்டையுமே எதிரொலிக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ இன்டர்நேஷனல் மார்க்கெட்லையுமே தங்கத்துடைய விலை உயருது அப்படின்னா அதோடைய ஸ்பில் ஓவர் எஃபெக்டா மற்ற நாடுகள்லையுமே வந்துட்டு எல்லா இடத்துலையும் இந்த தங்கம் விலை வந்துட்டு ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் பலரும் சொல்றாங்க. ஸோ இந்த விலை உயர்வு இந்தியாவில ரிஃப்ளெக்ட் ஆகுமா அப்படின்னு பார்க்கிறோம்னா ஒரு பெரிய அளவுல இல்லை அப்படின்னாலும் ஒரு சின்ன ரிஃப்ளெக்ஷன் வந்துட்டு கண்டிப்பா பார்க்க முடியும். ஸோ இந்தியாவுடைய கோல்டு ப்ரைஸ் ரேட் கண்டிப்பாக இந்த ருப்பி டாலர் எக்ஸ்சேஞ்ச் ரேட்டை வச்சு தான் முடிவாகப்படுது இல்லையா? ஸோ ஒருவேளை இந்த சைனீஸ் டிமாண்ட் ரீசன்ஸ்னால தங்கத்துடைய விலை அதிகமாயிடுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட் மாறும். அதை வச்சு இந்தியாவிலுமே வந்துட்டு ப்ரைஸஸ் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை இந்த சப்ளை வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கு, இந்த ரிசர்வ்ஸ் இப்போ 1000 டன் அப்படின்ற மாதிரி பார்த்துருந்தோம். ஸோ இது ஒருவேளை இந்த சப்ளை இருந்துகிட்டே இருக்கு அப்படின்ற பட்சத்தில் ஒரு லாங் டேர்ம்ல வேணா இது மாடரேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இது அமெரிக்காவில் எந்த மாதிரியான இம்பாக்ட்ஸை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளால யோசிச்சே பார்க்க முடியாத அளவுல இருக்கு. ஸோ அமெரிக்காவில் பார்க்குறோம் அப்படின்னா ஆல்ரெடி 2 முறை வட்டி விகிதத்தை குறைச்சிருக்காங்க. ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கு, அங்கே இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சேஃப் அசெட் மேல இருக்கக்கூடிய டிமாண்டும் அதோடைய விலையும் உயர்றப்போ யூஎஸ் டாலருடைய நிலைமை அப்படிங்கிறத பத்தி பல பொருளாதார நிபுணர்களும் வந்து கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா தங்கத்தோடைய விலை எப்படா குறையும், நம்மளால வாங்க முடியுமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு ஒரு பதில், அதாவது விலையெல்லாம் குறைய போறதெல்லாம் இல்லை, அடுத்த சில வருடங்களுக்கு ஏறிட்டு தான் இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இருக்கு. ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.